ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த வாங்கூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாராயணகுப்பம், வாங்கூர், வரதராஜபுரம் பகுதியில் இருந்து நாள்தோறும் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் வாலாஜா அரசு பள்ளி மற்றும் அரசு கல்லூரிகளில் பயின்று வருகின்றனர். மேலும் வேலைக்கு செல்வோர், மருத்துவ சிகிச்சைக்கு செல்வோர் என பலரும் வாலாஜாபேட்டை சென்று பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதி பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் தமிழக அரசு 2008ஆம் ஆண்டு வாங்கூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாராயணகுப்பம், வாங்கூர், ஒழுகூர் வழியாக வாலாஜாபேட்டை வழியாக ஆற்காடு வரை பேருந்து இயக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த அரசு பேருந்தை பானாவரம் வரை நீடித்துள்ளதால் காலை பானாவரத்திலிருந்து துவங்கி வாங்கூர் வருவதற்குள்ளாக பேருந்தில் நிற்பதற்கு கூட இடமில்லாமல் நாராயணகுப்பம், வாங்கூர், வரதராஜபுரம் பள்ளி மாணவ மாணவிகள் பேருந்தில் ஏற முடியாத நிலை ஏற்படுவதாகவும், இதனால் இப்பகுதி பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் குறித்த நேரத்தில் செல்ல முடியாமல் அவதிப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பானாவரம் வரை நீட்டிக்கப்பட்டதை ரத்து செய்து மீண்டும் நாராயணகுப்பம் துவங்கி வாங்கூர், வரதராஜபுரம் வழியாக வாலாஜா, ஆற்காடு செல்ல அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இதனிடையே பானாவரம் பகுதியில் இருந்து வாலாஜாபேட்டைக்கு பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல முடியாத சூழலில் இந்த அரசு பேருந்தை நீண்ட நாட்களாக நீடித்து தர வலியுறுத்தி பலமுறை இப்பகுதி பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசுக்கும் ஆட்சியருக்கும் கோரிக்கையாக வைத்து கேட்டு பெற்ற அரசு பேருந்து என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுக்கு முன்னால் வந்து வண்டி போயிருந்தது 10 வருஷமாக. அருள் அன்பரசு இருக்கும்போது முன்னாள் தலைவர் முருகன் தலைவர் வண்டி விட்டாங்க. இப்போ வந்து பானாவரம் இப்போ இந்த சவுண்டி வந்து வாங்கூர் வந்து திரும்பி போயிருந்தது 1 2 3 இருந்தது. இந்த டவுன் வண்டி ஆகுறாங்க. அந்த டவுன் வண்டி ஆகி 3 வருஷமாக, மொத்தம் 10 13 வருஷமாக வந்து இந்த வண்டி இப்போ வந்து பானாவரம் டு ஆற்காடு ஆக்கியிருக்காங்க. எங்களுக்கு வந்து வாங்கூரால இந்த வண்டி வந்து வாங்கூரால வந்து திரும்பி போகிறாப்புல பழைய மாம்பழம் போல் எங்களுக்கு வேணும்.